கொண்டிருக்கிறார். அவரை சந்தித்தால் யார் இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருப்பார் என்பதை ஆக ஒரு மான்குட்டியை தேடி செல்வது போல. இல்ல வாட்ட சாட்டமான ஆளா பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
என்ன பிரகாஷ், நம்ம ஏரியால புது சத்தம்லாம் கேக்குது. 5 மணி ஆச்சுனா மயில. என்ன பிரச்சனை உனக்கு? யார் நீ முதல்ல?
என்ன ஆள் மாறாட்டமா இருக்கு, ஆள் மாறாட்டமான இருக்கு எல்லாம்.
எல்லாம் அவங்க ஆள் மாறாட்டம் தான். யார் நீ முதல்ல?
நீங்க யாரு?
என் இடத்துல உனக்கு என்ன வேலை?
ஏன் நீங்க யாருன்னு சொல்லியா இந்த இடத்துக்கு அப்படின்னா
இடத்துக்கு செக்யூரிட்டினா செக்யூரிட்டி புல்லு பூணு ஆணு பொண்ணு அம்புடுக்கு நான் தான் பொறுப்பு.
அம்பிட்டுங்க
அம்மா இன்னும் எம்புடுக்குலாம் பொறுப்பாக வேண்டியிருக்கும்.
எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பா?
ஆமா,
அப்படியா? இல்ல போகுது போகுதுன்னு வந்தனே, என்னை தடுத்து நிப்பாட்டி இருக்கீங்களே, நீங்க யாருன்னு கேட்டேன்.
உள்ளே போது வர என்ன காரணம்?
எனக்கு சொந்தமானதை தேடி வந்தேன்.
என்ன வந்து வேண்டிய சொந்த எங்க இருந்து எங்கேயும் எங்க இருந்தியா வர்ற?
எனக்கு சொந்த மான் குட்டி. இதோ மாதிரி வெள்ளிமலை தெரியுதா?
டீப் லைட் தானே தெரியுது.
ஏய், வெள்ளிமலை உனக்கு தெரியுதா இல்லையா?
தெரியலையே.
ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியுதா இல்லையா?
நல்லா தெரியுது.
யோ, எங்க வரிசை 1 2 மொத்தம் 8 டீப் லைட் தான் கேட்டு நல்லா பாரியா?
சரி, உனக்கு தெரியுதா இல்லையா? உனக்கு தெரியுதா இல்லையா?
தெரியலையே.
அதானே யாரா இருக்கலாம் தெரியாது தெரியுமா? இந்த முள்ள மாதிரி பயிலுக முடிச்சிருக்கு இந்த, அதுவும் குறிப்பா மாமியாரை யாரு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மழை தெரியாது.
யாருக்கு தெரியா? ஏய் நல்லா தெரியுதியா? 2 மலை தெரியுதியா?
எங்க மாமனார் தவறி போயிட்டாரு, அப்புறம் மாமியார் தனியா இருந்துச்சு.
சரி, அதனால
வச்சுக்கிறது அது இயல்புதான்.
விரட்டியா விட முடியும்?
அப்ப மாமியாரை வச்சிருக்கீங்க, அப்ப உங்களுக்கு தெரியாது, நல்லா தெரியுது.
நல்லா தெரியுதுன்ற, நல்லா தெரியுது. 2 மலை.
அந்த வெள்ளிமலையில இருந்து எனக்கு சொந்தமான மான்குட்டியை தேடி வந்தேன்.
இங்கே வர்றீங்க?
வெள்ளிமலை சாரல்ல அந்த மான்குட்டியை பார்த்தேன்.
மான்குடி இங்கெல்லாம் இல்லையே.
நீங்க பார்க்கல.
யோ வேலையா பெரிய என்னையா பிரச்சனை உனக்கு இப்ப?
மான்குட்டியை நீ பாத்தியா இல்லையா?
ஏன் இம்சையை கொடுக்குற?
மான்குட்டியை நீ பாத்தியா இல்லையா?
மான்குட்டி வரலையா? இங்க
நீ பார்க்கல,
வரலையே, வரல.
நீ பார்க்கல. சரி, அது போகட்டும், மான்குட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி, எதுக்கு இங்க வந்தீங்க?
வெள்ளிமலையில இருந்து வந்தேன். வெள்ளிமலையில இருந்து வரும் பொழுது என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஒருத்தர் விசாரிச்சேன், இங்க யார் இருக்காங்க என்ன அப்படின்னு. ஒரு பிள்ளைய 8 பேர் வச்சிருக்காங்களாம்.
மானங்கட்ட பையில மனுஷங்களே,
வெக்கம் கட்ட வேலையா? ஏன்னா டேய், உங்களுக்கு அந்த பொழப்பு தேவையா?
அவன் மனுஷங்களையா முதல்ல எங்க இடத்துல அவனை மட்டும் என்கிட்ட காட்டு, கழுத்த கரகரன்னு அறுத்து போடுறேன்.
இவங்க எல்லாம் தூக்கி போட்டு ரெண்டா நந்தா என்ன?
ஒரு பொம்பளை பிள்ளை 8 பேரு மானங்கட்ட பையில உடம்புல அருவருப்பாகுதியா?
அது எப்படி நல்லா இருக்குமா? ஒரு பிள்ளைய 8 பேர் வச்சிருந்தா நல்லா இருக்குமா? ஏன்னா டேய்,
யார் அவன்? அவங்க மட்டும் என் கண்ணில் காட்டு, தொலைச்சு கூட தொலைச்சு.
உனக்கு தெரியாது, 8 பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க குடும்பம் எப்படியாப்பட்ட குடும்பமா இருக்கும்?
தெரியல யாருன்னு. அவங்க மட்டும் என் கையில சிக்கட்டும் கொலையா கொண்டு விடுறேன் அவங்கள. மட்டமான குடும்பம் அவங்க. குடும்பம் என்ன பெரிய இந்த குடும்பம்?
அதானே இந்த தொண்டை நாட்டுல இந்த நம்பிராஜன், நங்கை மோகினி இருக்கு.
ஆமா இருக்கு, இருக்கு அவங்க குடும்பம் இருக்கு.
அதுல ஒரு கடைசி பிள்ளை ஒரு வள்ளின்னு ஒரு பிள்ளை இருக்கா, அந்த பிள்ளைய தான் 8 பேர் வச்சிருக்காங்க.
தங்கச்சி வள்ளின்னு ஒரு பிள்ளை இருக்கு. யோ இவ்வளவு நேரம் சொன்னாலும் எங்க குடும்பத்தை வச்சுனா?
டேய் அட
டேய், நீ சொன்னா எங்க குடும்பம் தாயா?
யாரு நீங்க?
யார் சொன்னா வயிறு வச்சிருக்கேன்னு?
8 பேரு.
தங்கச்சி பாதுகாப்பா காவல் பாக்குது, பாதுகாப்பா வச்சிருக்கோம். நாங்க அண்ணன் தம்பி 7 பேரு, அப்பா 8 பேர் சேர்த்து வச்சிருக்கோம்.
அதுதான் நானும் சொல்றேன்.
தப்பா எடுக்க கூடாது.
அண்ணன் தம்பி 7 பேரு, உங்க அப்பாவோட சேர்த்து 8 பேரு.
8.
இந்த 8 பேரு வச்சிருக்கிறது உண்மைதானே?
ஆமா, பாதுகாப்பா வச்சிருக்கோம் ஐயா.
பாதுகாப்பா வச்சிருக்கிறது உண்மைதானே?
ஆமா ஆமா.
ஆமா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வெள்ளிமலையில இருந்து வர்றேன்.
அங்க என் சொந்தக்காரங்களா இருக்காங்களே.
யார் இருக்கா?
என் மாமன் ஒருத்தர் இருக்காரு, சிவ வேடுவன் ஒருத்தர், வேடுவன் ஒருத்தர்.
உங்க மாமா யாரு? சிவா சிவ வேடுவனா?
ஆமா.
அட என்ன தெரியல உனக்கு?
ஏ யார் யா நீ?
அட எங்க அப்பா இருக்காரு, எங்க அப்பா தான் சிவ வேடுவன். இந்த சிவ வேடுவன் உங்க அம்மாவும்.
ஏய், இந்த ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
ஏய்
என்ன பண்ணாங்க?
அட எங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ஏய் சொல்லுறா, எங்க அப்பாவும் உங்க அம்மாவும்.
என்ன கூடி ஓடிட்டாங்களா? முழுசா சொல்லியா?
டேய்
கற்பழிச்சிட்டாரா?
நல்ல வார்த்தையே வராதா?
இல்ல பேசிக்கிறதெல்லாம் இப்படிதான் சொல்லுவியா?
என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும் சொல்லு.
உன்னோட யோசனை எல்லாம் இப்படிதான் வருமா?
வேற யாரு? ரெண்டு பேரும் யாரு?
உங்க அப்பாவும் எங்க அம்மாவும், அதாவது எங்க அப்பாவும் உங்க அம்மாவும் கூட கூட கூட.
என்ன பண்ணாங்க? கூட்டிட்டாங்களா? எங்க ரூம் போட்டாங்க?
ஏய் எங்க அப்பாவும் உங்க அம்மாவும் கூட பிறந்தவங்க, ஒன்னா பிறந்தவங்க.
கூட ஒன்னா பிறந்தாங்களா? அட என் மாப்பிள்ளையா நீ?
மச்சான் மச்சான், இந்த மான்குட்டின்னு சொன்னே, இந்த மான்குட்டி எல்லாம் தேடி வரல, உங்க தங்கச்சி வள்ளியத்தான் தேடி வந்திருக்கு.
ஏ மாப்பிள்ள என்ன? ஆனா அந்த மாதிரி இன்னும் சொன்ன வார்த்தை தெரிஞ்சே, இந்த தங்கச்சி 8 பேரை நாங்க வச்சிருக்கோம் தெரிஞ்சு நீ வந்திருக்குவாரு.
என்னது 8 பேரு நீங்க வச்சிருக்கிறது உண்மைதானே?
உடனே என்ன சொல்றது?
8 பேரை நீங்க பாதுகாப்பா வச்சிருக்கிறீங்க. உங்கள்ட்ட இருந்து நான் நீங்க 8 பேர் வச்சிருக்கும் போது நான் கூட
ரோசக்காரன் ரோசக்காரன் போக வேண்டியதானே அப்படியே. உன்னை யாரு எங்க வர சொன்னா? என் தங்கச்சி நல்ல மாப்பிள்ளை பாத்துக்கிறேன். ஏ போய் உனக்கு என்ன வேணும் இப்ப?
8 பேர் வச்சிருந்ததை வெக்கம் இல்லாம சொல்லிக்கிட்டு
ஏன் மாப்பிள்ள நீ மான்குட்டில தேடி வர்றியா?
சரி உங்க தங்கச்சியை தான் தேடி வந்தேன்.
அப்புறம் ஏன் அந்த போல புச்சுவா மான்குட்டி இருந்தா மயில தேடி?
உங்க தங்கச்சி உங்க மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு.
ஏன் மேலையா?
ஆமா, இப்ப நீங்க அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கிறீங்க, ஒரே ஒரு தங்கச்சி.
அப்படியே அண்ணன் தம்பிலாம் பொல்லாதோட யாருக்கு பேர் வாங்குறது இல்லையா? 7 பேரு. ஆமா. ஒரு தங்கச்சி.
உங்க தங்கச்சி வயசுக்கு வந்துருச்சா?
ஏய் வயசு வந்துட்டா?
சொன்ன அதான் வரல வாத்தியார்.
தங்கச்சி
வாங்கடா
வந்துருச்சியா?
வயசுக்கு வந்துருச்சா?
சொல்லி விட்டு.
வரலன்னா என்ன பண்ண போறிய?
வயசுக்கு வந்தா யாரு குச்சி கட்டுவா?
மாமங்காரன்னா நீங்க தானே?
மாமங்காரன். யார் மாமங்காரன்?
ஆமா.
மாமங்காரன் நான் வரணும். ஏன் எனக்கு சொல்லி அனுப்பல?
ரொம்ப தூரத்துல இருக்கீங்க மாப்பிள்ள, சொல்லி விட்டா ரொம்ப நேரம் ஆயிரும்.
சரி
நம்ம சடங்கெல்லாம் பண்ணணும்னு நாங்களே அண்ணன் தம்பியில குச்சி கட்டிட்டோம்.
ஏய்
நேரம் ஆகி போச்சியா?
மானம் கட்ட பயல்களா இருக்கிய.
மூத்த ஆபத்துக்கு பாவம் இல்ல, நீ வேற.
சரி இப்ப எனக்கு நான் ரொம்ப தூரத்துல இருக்கேன், குச்சி கட்டுறதுக்கு நான் வர்றதுக்கு தாமதமாக அப்படின்னு நீங்க குச்சி கட்டிட்டீங்க.
ஆமா, நேரம் ஆயிடுச்சு, தாமதம் ஆயிடுச்சு. நான் அண்ணன் தம்பி 7 பேரும் சேர்ந்து குச்சி கட்டிட்டோம்.
இப்ப நான் வரல, சரி ஆபத்துக்கு பாவம் இல்ல, நீங்க குச்சி கட்டிட்டீங்க.
ஆமா,
இப்ப கல்யாணம் பண்றது யார் பண்ணுவா?
மாமங்காரன் தான் பண்ணணும்,
மாமங்காரன் தான் பண்ணணும். மாமங்காரன் யாரு?
நீங்க தான்.
இப்ப நான் வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
யோ அப்ப என் தங்கச்சி என்ன கல்யாணம் பண்ண சொல்றியா?
ஏய்
நீ என்னையா சொல்ற?
நான் வரலாட்டா நீ என்ன பண்ணிருப்ப?
கொஞ்ச நேரம் பொறுத்து வச்சிருந்த அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுப்போம்.
அப்ப நீங்க வச்சுட்டுதான்
நீ சொல்ற பார்த்தா அண்ணன் தம்பி 7 பேர்
அடுத்தவங்களுக்கு கொடுப்பீங்க. இப்ப பாதுகாப்பா வச்சிருந்து
பாதுகாப்பா வச்சிருக்கோம். இப்பெல்லாம் வாய் அடிச்சுன்னு வச்சுக்க, என் தங்கச்சி மாப்பிள்ளைய மாத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க, மாப்பிள்ளையெல்லாம் மாத்த வேண்டாம்.
நான் அப்பையில கோவக்காரன்
சரி மச்சான், இப்ப நான் உங்க தங்கச்சியை பார்க்கணும்.
தங்கச்சி தேடி வரல, என் தங்கச்சி உள்ளே காவல் பாக்குது. அதுக்கு முதல்ல யார்கிட்ட?
போவா போவா தங்கச்சிட்டா.
யோ, ஒரு அண்ணன் கிட்ட பேசுற பேச்சா அதெல்லாம்?
இல்லையா? ஏன் தங்கச்சியே இல்ல நீ கூப்பிடுறியா?
மான்குடி தேடி வந்தேன்னு சொல்லி போ.
உன் தங்கச்சியே நீ கூப்பிடுறியா இல்ல நான் போகவா?
அதுக்கு முன்னாடி ஏன் ஆள் ஒண்ணு இருக்கு, உன் தங்கச்சி.
அப்படியா?
ஆ போகுது பாரு, போ.
இப்ப நான் போனா பிள்ளை வருமா?
உள்ள ஒண்ணு வரும்.
போனோன்னு வருமா?
ஆ போன சொல்ல, போனோன்னு புள்ள வந்துடும்.
போய்வார் போய்வார். மனித பீது மண்களை வருமான் வர கண்டீரோ நீங்களே. மனித பீது மண்களை வருமான் வர கண்டீரோ நீங்களே. அன்னைக்கு வந்ததால் அன்னைக்கு வந்தேன், அன்னைக்கு வந்ததால் அன்னைக்கு வந்து மனித பீது மண்களை வருமான் வர கண்டீரோ நீங்களே.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மத யானை போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
ஐயா மச்சான் பண்ணாரு, அப்பா என்ன சொன்னாரு? அது கட்டிக்கு போற வண்டி. ஏய், என்னையா பிள்ளை வளர்த்துருக்கீங்க?
யோ தள்ளி நின்று ஆட வேண்டியதானேயா?
ஏன் கட்டுன புருஷன் வர மாட்டேது?
இதை தண்ணி கப்பிய கொண்டாந்து குத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்றது?
இதை பார்த்து நீ பயப்பட மாட்டியே. சரி விடுமா விடுமா. சரி, யார் தெரியுமா?
இவங்க யாரு?
மானத்தேடி வந்திருக்கிறார்.
மாடு தேடி இருந்ததா? அடிக்கடி மீசைய முறுக்கி மைய அழிச்சு விட்ட போ.
கேளியா கேளியா.
நட்சத்திரம் நட்சத்திரம் பட்டு வச்ச கண்ணு, ஓ கண்ணு என் கண்ணு முத்துச்சரம் முத்துச்சரம் கட்டி வச்ச பல்லு, உன் பல்லு நீ நீ கோளாறு தங்கம் எல்லாம் உன் பருவத்தில் ஒத்திக்கிச்சா.
அண்ணன் மாதிரியே தெரியலையா?
பாலாறு வந்தா வந்து உன் பருவத்தில் ஒத்திக்கிச்சா. பூவாட பாவாட பொன்னூஞ்சல் மேலாட தாடி என்ன உடம்பு அங்கெங்க பச்சை நரம்பு ஐம்பொருள செஞ்ச உடம்பு அது அடையாள சின்ன தழும்பு. பூவாட பாவாட பொன்னூஞ்சல் மேலாட தாடி என்ன உடம்பு அங்கெங்க பச்சை நரம்பு.
உடனே கண்ணாடி கண்ணு தெரியாது. நீ என்ன குத்துவே போய் என்ன? என் பொண்டாட்டி நான் கூட இப்படி பண்ணது இல்லையா?
என்ன பண்ணுங்க மச்சான்?
யார் யார் நினைச்ச போய்?
இதுதானே மச்சான் வள்ளி.
ஏய் ஏய், யார் யா வள்ளின்னு சொன்னா? இது ஏன் ஆளியா?
யோ இரியா, செத்த நேரம் புடிச்சுக்கிட்டு தானே நிக்கிறா. உனக்கு ஏன் இந்த பொறாம?
விட்டா விளக்கு பிடிக்குது போட்டேன்னு வை.
ஐயோ
ஏண்டி
இங்க பாரு, அடிக்கடி இந்த கம்பியை நீட்டியே நீ ஏமாத்துற, அதெல்லாம் நல்லதுக்குள்ள பாத்துக்க.
கட்டுன புருஷனை வச்சு.
இது யார் மச்சான்? இது யார்?
யோ, இது வள்ளி இல்லையா? டேய், உன் தங்கச்சி.
ஏன் தங்கை பாத்தியா, என் தங்கச்சி செப்பு சிலை மாதிரி இருக்குது, நீ எப்படி இருக்கிற?
ஏய், நானும் அருணாள் மாதிரி இருக்கேன்.
என் தங்கச்சியை உனக்கு கொடுத்து நீ என் தங்கச்சியை என்ன பண்ண போற?
இதெல்லாம் போய் ஒரு அண்ணன் சொல்ல முடியுமா? என்ன குடும்பம் அது?
அதானே.
சரி மச்சான், நான் தேடி வந்தது உங்க தங்கச்சி.
ஐயா தலைவர், ஏ தலைவர் நிப்பாட்டியா முதல்ல. தங்கச்சியோட அதிகமா தடவுறாங்க. நீங்க போயா போயா.
ஏ, அந்த கம்பி துரு முடிச்சு போய் கிடக்கியா?
ஏய் போட்டேன், அது தெரியல.
சரி மச்சான்,
அப்புறம் ஏண்டி போறாங்க? துருப்பிடிச்சுன்னு தெரியுது இல்ல?
சரி மச்சான்,
நல்லா கதையா இருக்கு. விருந்த பொட்டாட்டி கதை கதையா? ஏய் போயா, அங்க போயா.
யோ, என்ன அந்த அண்ணன்
ஏன் ரொம்ப நாள் கழிச்சு என் தங்கச்சியை பாக்குறேன்.
அதான் யோ தங்கச்சின்னு பேசுற, முகத்தை பாக்குறது அது ஏன் கீழே பார்த்து பேசுற? கண்ணு தெரியறனாலே உண்மையில இல்ல வேற நோக்கத்துல பாக்குறியா?
சமாளிக்கிறாரான்னு கேளியா மேல.
மச்சான், நான் தேடி வந்தது உங்க தங்கச்சிய.
இது உன் தங்கச்சி. எனக்கு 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 போட்ட ஆளு, எனக்கு என் மாமனுக்குலாம் போட்ட ஆளு.
உங்க தங்கச்சியை நான் பாக்கணும். யாருக்கு போட்டாலும்?
நீதான் முதல்ல எங்க மாமனுக்கு போட்ட ஆளு, இப்ப எனக்கு போட்ட ஆளு, மொத்தத்துல எல்லாருக்கும் போட்ட.
சரி சரி.
அந்த ரகசியத்தை நீ ஏன் வெளியில சொல்ல?
சரி, நம்மளோட இருக்கட்டும். இது அண்ணன் நம்ம 7 பேர் சேர்ந்து வச்சிருக்கோம்.
ஏன்
இந்த பிள்ளையும் பாதுகாப்பா தான் வச்சிருக்கோம், ஊர்மையா விட்டுருக்கோம். நீ வாடா என் தங்கம், எங்க அப்பாவை விட்டு வைக்கிற நீ அடி பாவி.
சரி மச்சான், உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க,
இல்லையா, அவரும் பாதுகாப்பா என்ன
அவரு பாதுகாப்ப. அப்ப அடுத்த காலம் என் தங்கச்சி இருக்கு.
கூப்பிடுங்க.
தங்கச்சி வள்ளி
அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, இசை மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அட சத்தியமா சொல்லுறேங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. ஒரு தரம் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.
ரோஹரா.
பார்வதிய சிவனாறு உதித்த மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. அரே ஷமே,
கம்பு இப்பதானே நீ செக்கு
இப்பதான் வந்த அந்த பாம்பா அவர் புடிக்கிட்டு போயிட்டாரு.
கம்பு எடுத்து வாயா.
இப்ப போடுமா, இப்ப போடுவாங்க.
பார்வதிய சிவனாறு உதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை.
ஏய்,
அரே ஷமே, பாம்பாட்டம் ஆடும் பொழுது நாக்க அப்படி நீட்டணும்.
என்னமா
அப்பதான் இந்த சாமியெல்லாம் பாம்பு உசுரோட இருக்கு அப்படின்னு உன்னைய விட்டு வைக்குங்க.
அப்படியா முடிவு செய்து விடுவார்கள்.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, பாம்பு செத்து போச்சுன்னு சொல்லி.
முக்கியம் அது இல்லடா தங்கச்சி, பாம்பு முக்கியமா பாம்பு புத்துக்குள்ள போகணும். அதை நீ கவனிக்கல.
நீ கொலை வெறியோட தெரியும் போல.
அதுதான் நீ இப்படி கேட்டிருப்பியா? அங்கேதான் முக்கியம். இப்ப பாடுறாங்க.
அரே சாமி, இந்த சாமி கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது போல இருக்கு.
ஆத்தாடி பாம்பு அடிச்சு கொண்டு போறோம் ஜவனேன்னு.
பார்வதி சிவனாறு முதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை, முக்கி வேறு முடிவரெல்லாம் சித்திய மலை.
முக்கிய பெரும் முடிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இத்தனைக்கும்
இந்த மலை சொந்த மலை
ஏழைக்குத்தான் சொந்த மலை. தாக்கு தாக்கு தாக்கு. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க,
பாட்டு படிக்கும் நான் வானம் பாடிதானுங்க.
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, பாட்டு படிக்கு வானம் பாடிதானுங்க. தமக்கிட்ட பாண்டியாலோ தமக்கடிப்பா ஆயாலோ. ஓ சிங்கா, ஓ சிங்கா.
ஓ சிங்கி, ஓ சிங்கி, அடே சமி,
அரே சாமி, இவ்வளவு நாளா நீ நின்னுக்கிட்டே பேசி பேசி பார்த்து பழகி போனே, நீ இந்த ஆட்டம் கட்டி ஆடுவேன்னு இப்பதானே எனக்கு தெரியுது.
ஏ அப்படியா செய்யுது? நம்ம இடத்துக்கு மானை பிடிக்கணும் ஒன்று இருக்கு.
மானே பிடிக்க வந்திருக்கா.
ஆமா, பிடிக்கலே சொல்லிட்டேன், சொன்னால் கேட்க மாட்டுது.
அரே அரே அதுக்கிட்ட பிடிக்க இல்லைன்னு சொல்லு.
பிடிக்க நிறைய இருக்குன்னு சொல்றதே சாமி.
நீ யாரைய பார்த்துக்கிட்டு சொல்றே? அரே
இந்தா அங்க என்ன பண்றீங்க? வாயா.
ஏய் மறுபடியும் என்கிட்ட வந்தாரியா?
ஏய், இங்க ஏன் அப்புறம் அங்கே போயா நீ? ஏய், இவள நீ வா, நம்ம போவோம். ஏய் ஏய் ஏய், என்ன ஏன் நான் விருந்தாளி பொண்டாட்டிக்கிறது கதை.
உன் பொண்டாட்டி கண்ட்ரோலா இருந்தா, உன் பொண்டாட்டி கண்ட்ரோலா இருந்தா அவர் எப்படி கெடுப்பாரு?
நான் அடிப்படுத்தல இருப்பா. இங்க போயா.
விருந்தாடி வந்தால குறை சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆஹா, ஆர்டர் பண்ணிட்டேன்டி.
அப்படியெல்லாம் இல்ல, நீங்க ஒரு இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
சவுத் அமெரிக்கா ஆர்டர் பண்ணிட்டேன்.
அரே ஷமே, அரே ஷமே, அதுகிட்ட
சவுதி அரேபியா. தங்கச்சி அங்க என்ன வர நீ? இங்க போயா. இங்க போடி, இங்க போடி, அங்க போடி, அங்கே இரு, அங்கே அங்கே இரு.
ஐயோ இப்படியே எப்படி அனுக்கிறது?
இவர் தான் மான பிடிக்க வந்திருக்காரு.
ஐயோ வீடியோல என் மூஞ்சி தெரியாது.
அரே குப்பி, ஏவா, அது உனக்கு எட்டாது, நீ எதுக்கு சிரமப்படுற?
அதுதான் தெரியுமா அப்படி திருப்பி
தள்ளு. பேர் எது, ஊர் எது?
பேருது ஊர்தான்.
ஏ பேர் எது, ஊர் எது?
வேலி மண்ணு வந்திருக்கான், மான பிடிக்க வந்திருக்கோம்.
ஓ
மானிங்க இல்லைன்னு சொல்லிட்டு வா. அண்ணனுக்கும் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்.
அனுப்பாதீங்க.
நான் வெளியே போக போறேன்டா.
அரே சாமி, இந்த குப்பியை நீ உள்ளே தள்ளு.
முடியாது, பத்தாது.
முடியாது, ஒத்துக்கிற பாரு சாமி. அதை.
போய் கூட்டிட்டு வா. வா வா வா, ஓடியா ஓடியா.
அண்ணே போயிட்டு வரவா?